இந்த நேரத்திலே வலதுபுறம் இடதுபுறம் அந்த ஓரத்திலுமாய் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பல கட்சி அமைப்புகளை சார்ந்தவர்கள் இருக்கின்றீர்கள். இந்த மாபெரும் இந்த விழாவின் தலைவர் அன்புக்கினிய அண்ணன் தளபதியார் அவர்களே, டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு தப்பாமல் பிறந்த எங்களுடைய அன்பு அண்ணன் அவர்களே, தளபதி மட்டும் பிறவாதிருந்தால் நம்ம நிலை எவ்விதமாக இருந்திருக்கும் யோசித்து பாருங்கள். ஆயினாலே அப்படியும் ஒரு பிள்ளை பிறந்திருக்கிறது என்று நினைத்து இந்த நேரத்தில் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இறைவன் பெயரெல்லாம் ஏன் வம்புக்கு இழுக்கிறீர்கள் என்று நீங்கள் சொல்லலாம். முக்கியமாக ஆசிரியர் அவர்களுக்கெல்லாம் அது வருத்தமாக இருக்கும். ஆனாலும் நான் சொல்ல வேண்டிய கடமை, நம்ம நாட்டை ஆளக்கூடிய பிரதமர் அவர் ஒரு மதவாதியாம், நானும் ஒரு மதவாதி. உண்மையாகவே மதம் எது என்று சொல்லி பைபிள் சொல்லுகிறது. அதாவது அன்பு செலுத்துவதும் திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரத்திலே அவர்களை விசாரிக்கிறதும் உலகத்தால் கறைபடாதபடிக்கு தன்னை காத்துக் கொள்ளுகிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான மதம் சமயமாக இருக்கும் என்று சொல்லி யாக்கோபின் புத்தகத்திலே முதலாம் அதிகாரத்தில் 27ஆம் வசனம். மதம் என்று சொன்னால் மற்றவர்கள் மீது அன்பு செலுத்துதல். மதம் என்று சொன்னால் மற்றவர்கள் மீது அன்பு செலுத்துதல். ஒரு நாள் மீண்டும் மீண்டும் உதயசூரியன் உதிக்கத்தான் போகிறான். இந்த நாட்டிலே வேட்டி கட்டின தமிழன் மீண்டும் ஆளத்தான் போகிறான் என்பதை கூறி நான் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அந்த துண்டை கையில் எடுத்துக்கிறேன்.